வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கையின் தத்துவமே ரொம்ப சிம்பிள் தான். யாரையும் குறை சொல்லாதீங்க, யார் பத்தியும் பின்னாடி பேசாதீங்க, யார் கஷ்டப்பட்டாலும் கூப்பிட்டு ஆறுதலா ரெண்டு வார்த்தை பேசுங்க, யார் நல்லா இருந்தாலும் அவங்கள மனதார வாழ்த்துங்க, யாருக்கிட்டையும் எதையுமே எதிர்பார்க்காதீங்க, யாரை பத்தியும் நீங்க உங்க மனசுக்குள்ள தவறான கருத்துக்களை பதிவு பண்ணாதீங்க. இந்த உடம்பு பூரா தண்ணி தான், 70% மேல. அப்போ நீங்க யூஸ் பண்ற, நீங்க உபயோகிக்கிற வார்த்தைகள் தான் எல்லாத்துக்குமே மூல காரணம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, வாழ்க்கையில சிம்பிளா தான். யாரையும் குறை சொல்லாதீங்க, யாருக்கும் யாருக்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்காதீங்க, யாருக்கும் ஆர்டர் போடாதீங்க, போதும். உங்க வாழ்க்கை எப்படிமா இருக்கும்? சும்மா கில்ட்டா மில்ட்டா உஜாலாவா இருக்கும். உண்மையிலேயே சொல்றேன், நான் அப்படிதான் வாழறேன். வாழ்க வளமுடன்.